ஐயோ
பேசுங்க வந்துருக்கிறான் பையன் கொஞ்சம்
போ அந்த கரு மேகம் போல் அவள் கூந்தலோ. இந்த மேகத்துக்கு கூட வந்து கருப்பா கம்மியாக்கும்.
ஆமா ஆமா,
கரு மேகம் போல் அவளுடைய கூந்தல்.
கண்டிப்பா கண்டிப்பா கரியாண்டா இருக்குது.
அவளுடைய கண்களை பார்த்தால் எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி இருக்குது?
சேல் கண்ணை போல் வெளியோ. சேல் கண்ணை போல வெளியோ. நாட்டுக்கு அப்படி கஷ்டம் நானே அவ்வளவு கஷ்டப்பட்டு.
யார் கஷ்டம்? ஆமா, இப்ப கஷ்டப்படுறா நாயாட்டம் போல வந்து கிடக்குது அவன். இல்ல
சேல் கண்டதா தெரியுமா? அந்த மச்ச மீனுக்கு பாரு, மீன் வாழுக்கு பாரு, மீன் மாதிரியே கண்ணா.
அந்த மாதிரி கண்ணு, என் பொண்ணு எப்படி இருக்கிறாப்பா? ராஜா
ஏய், அந்த சேல் கண்ணை போல வெளியோ. அவன் கண்ணே பிடிக்கிறான். அவன் இதழ் என்று சொல்லக்கூடிய தாடி பிடிக்கிறா.
வந்துட்டு
ஒவ்வொன்றா வண்டிக்கணும். வானமா கோட்டை வாகனமா ரெண்டு கட்டி சும்மா
வீரன் மாதிரி வேலை செய்யணும்.
அவளுடைய இதழை பார்த்தால் அந்த ரச வாழை போல் அவள் இதழோ. ரசவாழையை பார்த்துக்கிறீங்களா?
மாது மாது மாது.
அந்த துளிர்ல வந்து தண்ணிக்கு மாதிரி மழை பெஞ்சுதான் அந்த வாழத்தையில துளிர்ல தண்ணி.
ஆமா ஆமா.
அந்த ஏய், அவன் இதுலயே பிடிக்கிறான். அவன் வந்துட்டு பாத்தியாடா?
ஏன் உன் கண்ணுல கருப்பாக
கோவை பழமோல் அவள் உதடோ. அந்த கோவை பழமோல் அவள் உதடோ. ஏய், அவன் உதடே பார்த்தா கோவப்பழம் செவனுங்க பாரு, அதே மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
அவன் மூக்கு எப்படி தெரியுமா?
அந்த பஞ்சவர்ண கிளியை போல் அவன் மூக்கோ.
ஆமா,
அப்படியே அவனது.
ஆமா,
அது மட்டுமா, அந்த இடுப்பு எப்படி பத்தியா பாரு.
எப்படி இடுப்பு
இது என்ன கோயில்? மாரியா கோயில்.
காமிச்சோன்னா கூட காமிச்சாவா?
ஆமா, இல்ல இல்ல, இது விநாயகர் கோயில், அது மாரியம்மா கோயில்.
இது விநாயகர் கோயில், மாரியா கோயில்.
மாத்தி
அந்த கோயில் எல்லாம் சோளமே காணும்.
எதா
பாரு, அந்த சோளத்துல உடுக்குக்கும் பத்தியா, அந்த உடுக்கை போல் அவள் இடுப்போ.
ஆமா, உடுக்கை.
அந்த உடுக்கு மாதிரியே அவ இடுப்பு.
இடுப்பு. ஆமா, அவ பாஞ்சாலியே தான்.
ஏய், அப்பா.
கீழே அவ்வளவு பத்திரம். அது இந்த நாள் பாரு, நல்லா இருக்கும்.
இரு.
ஏம்மா, டேய்
ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, அவன் இடுப்பு எப்படி, அவன் தொடை எப்படி தெரியுமா?
ஏம்மா, இன்னும் நடக்க வச்சு பார்த்தா எப்படி இருக்குதான் தெரியுமா? அவன் முகத்து லட்சுமி மாதிரி இருக்குதான்.
செவ்வாழை போல் அவள் துடையோ. இந்த செவ்வாழை மரத்தை பாத்துக்கிறியா? செவ்வாழை நல்லா பார்த்து நீங்க மாதிரி பூ ரோசா பூ மாதிரி
போட்டாங்க.
அந்த செவ்வாழையில எப்படி ரெண்டுமே கொடுத்து ஒண்ணு பொண்ணு நீ பிரியாத வருமோ, அதை போல் அவளுடைய தொடையோ. அதமே
முடிச்சு அவ்வளவுதான்.
ஏ, அவளுடைய பாதம் அந்த செந்தாமரை போல் அவள் பாதமோ.
என்ன சொல்லிட்டேன்?
இல்லை, காலை என்று சொல்லக்கூடிய பாதம் தூக்கி காட்டு. அவருடைய பாதமே பிடிக்கிறா. அவருடைய புத்தி அப்படியே
குதிரா.
புத்தி அவளை பார்த்தா
ஆமா, என்ன சொல்லியா?
பாரு, இன்னொன்னு சொல்லல.
என்ன சொல்லியா? கூத்தி சொன்னியா?
அதெல்லாம் வந்து நாலு செவத்துக்குள்ள ரசிக்கிறது.
அல்ல அதுல
என்னடா நாய் மாதிரி
ஏய் பப்பனே, ஏய் பப்பனே,
நான் தான் நாய் மாதிரி
அவளுடைய உந்தினா என்ன தெரியுமா?
உண்டினா தெரியும் எனக்கு.
உந்தினா தொப்புளு.
அது நான் தான் பண்ணது.
பாரு, அந்த உந்தி எப்படி தெரியுமா? பாரு, அந்த நீர் சொல்லை போல் அவள் உந்தியோ.
ஐயோ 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 ஐயோ.
ஒரு அரை ஏக்கரா புடிங்கிட்டுறாங்கண்ணே.
ஓ ஆஹா, அப்படி இல்ல.
கூட பரவாயில்ல.
அவளை வர்ணிக்க வர்ணிக்க இவனுக்கு ஆசை
எப்படியா பையன்
பாரு.
பாவம்டா.
இந்த கங்கையில வந்து அப்படியே நீர் போலாம்.
ஆமா,
இந்த ஒகனுக்கு போயிட்டு
நிறைய பேர் போயிட்டாங்க.
அந்த ஆத்துல அப்படியே தண்ணி சுழண்டு சுழண்டு போகும் பாரு.
ஆமா,
தாங்கினா புடிங்கிட்டு போனேன் பொட்டி.
இதே மாதிரி அவளோட உந்தி.
இது ஒரு பக்கம் ஒரு ஒரு அவன் தான்.
மலையோர மல்லபுரம் மாமயத்தை தோட்டி புறா. மதிமயங்கி நிற்கிறண்டி மானே மானே என்ன மனசார கோடி தேனே தேனே.
காலையில ரேடியோக்காரர்கிட்ட 1000 ரூபாய் கட்டிட்டு போயிடுறேன்.
மலையோர மல்லபுரம் மாமனத்தை கோடி புறா.
ஆமா ஆமா.
மதிமயங்கி நிற்கிறண்டி மானே ஒரே ஒரு மனசார ஏத்து கோடித்தேனே.
கை காட்டுறாங்க, கை காட்டுறாங்க பொண்ணு. ரெடி ஆகிடும், ரெடி ஆயிடும். கை காட்டுறாங்க, ரெடி ஆயிடும்.
ஏய்,
என்னை வா என்று அழைக்கிறாயே, நீ யார்?
நான் யாரு?
ஆமா பெண்ணு அம்பாவி சொல்றது வேற.
ஓ, நீனும் நானும் சேர்ந்தாதான்.
ஆமா பொழுதா இருக்கும்.
நீ யாரோ நான் யாரோ, நீ எந்த ஊர்?
ஆமா நான் யாரோ?
ஏய், நீ எந்த ஊரு?
ஆமா
இந்த மண்ணே இந்த வாசனையா இருக்குதுன்னா இந்த பொண்ணு பேர் வாசனையா இருக்குது.
ஆமா நீ யார், எந்த ஊரு, யாரு?
யார் தெரியுமா? இந்த பிருந்தாவனத்திலே ஆட்சி செய்து வரக்கூடிய
சரி
மரகத முனிவருக்கு விபூதி அம்மையாருக்கும் உன் மாமன், உன் மாமன், உன்னுடைய மாமன்,
சொல்லுங்க. டார்லிங்கள கல்யாணம் பண்ணாதான்.
உன்னுடைய மாமன்
பெயர்?
வஜ்ரகண்டா சூரன்.
சரி.
என்னுடைய தம்பிமார்கள் விருதுகண்டா சூரன், வீரகண்டா சூரன்.
சரி.
நாங்க 3 பேர் இருக்கிறோங்க.
இரு
இரு, எங்க தம்பிமாரே கூட கட்டிக்காத, எனக்குன்னு வந்து கட்டிக்கிட்டு ஓட்டிக்கோ.
இருங்க. என் மீது ஆசைப்படுகிறாயே, நான் யார் என்று தெரியும் முதல்.
நீ செஞ்சு வச்ச சிலை, செதுக்கி வச்ச பொம்மை, பதுமை, இள கொடி, வாழை தண்டு.
ஆமா ஏய் சும்மா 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 சொல்றேன், அங்கே இல்லைங்க. நாங்க கல்வி மண் எடுத்து நாங்க செய்யல. ஏ மத்தார்காரர, இவனெல்லாம் தொட்டா சினிக்க அரிசி ஊத்தணும். என்னத்துக்கு? நாங்கள் யார் என்று எப்படி எப்படியப்பா? ஆமா.
ஒட்டி கிட்டி காதல் வந்து
இப்ப நாடி வேணா வேணான்றது நல்லா கேட்டுவோம்.
வர்ற கோபத்துக்கு
அப்புறமா எனக்கு கோவம் வந்துச்சுன்னா
ஆடி.
இருங்க, நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
யாரு?
தேவலோகத்தில் இருக்கக்கூடிய 7 கன்னிகளில் ஒருவளாக இருக்கக்கூடிய என்னுடைய பேரோ வைஷ்ணவி. நான் தேவகன்னி, சரியா? ஆண்கள் வாடை
ஓ வைஷ்ணவிடா. இந்த வள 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 சத்தம் கேட்கிறாளே.
வாய் கொலவெறி கொலவெறி.
ஏய் அவன் அந்த கொடுப்பாயா?
ஏய் இரு தம்பி பாருடா.
போதி போதி.
இப்பதானே இருப்பாங்க.
என்ன
இப்பதானே இருப்பாங்க.
ஏய் ஏபியா பாரு, அவ வந்து மன்னி, அவளை விட்டு விடு.
இடுப்பு வச்சாலே அது திருத்த மாட்டேங்குது ஐயா.
பாரு,
அண்ணி வேணா கண்ணி இருக்குது.
எத்தனை கண்ணுகள் இருக்காரு பாரு.
7 பேர் இருக்கிறாங்க.
பாரு, குட்டை குட்டு மலையில பாரு.
வாங்க.
பாரு, ஒன்ன விட்டுங்க, 2 3 4 3 கிது.
ஏங்க ஏங்க
ஏ இன்னும் 7 5 6.
ஏன் உன்னை 4 கிதுடா?
ஏங்க, ஒரே நிமிஷம். உனக்கு எவ்வளவு சம்பளம் தராங்க?
9 ரூபாய்.
எனக்கு ஒரு நியாயமான காத்தால கொடுத்தா ஒரு 7 ரூபாய் கொடுப்பா.
சரி, நாளைக்கு ஒரு நாடகம், நாளைக்கு ஒரு வேலைக்குது. இங்க ஆடுற மாதிரி அங்க சாவுடா வச்சுக்க 2000 ரூபாய் தராங்க.
எனக்கு தேவை பொண்ணு மிச்சா சரி, மண்ணு போடா மயிலேசி
ஆ ஆ
அங்க நிறைய கிடைக்கிறாங்க.
ஆ.
இரு.
அதான் பூரா 60 வயசு கிளம்பி.
ஏய் அண்ணா
சொல்லுண்ணா.
பெண்களே பார்த்தது கிடையாது.
ஆமா, கிடையவே கிடையாது.
பாரு, 4க்கு ஆளுக்கு 2 ஜோடி, ஆளுக்கு 2 ஜோடி எடுத்துக்கிட்டு ஆளுக்கு 2 போட்டி தலை கறி எடுத்து வந்துக்கிறான்.
என்னென்ன பின்ன?
அண்ணா அவனுக்கு வந்து போதுமா?
எனக்கு ஒன்னே போதும்.
அது ஒன்னே வச்சுக்கினா போது போ.
போதா? கண்டி வர மாட்டியா?
ஏன்னா தம்பி பொண்டாட்டி மாதிரி தான் பொண்டாட்டி மாதிரி.
ஏய் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
நீ அதெல்லாம் ஒதுக்கு. நீ கட்டுவா, நான் பாத்துக்கிறேன் 10 வருஷம்.
பரவாயில்லப்பா, அண்ணன் முன்னாடி என் பொண்டாட்டி.
ஏய் ஏய்
ஏண்டா பார்த்தா யாரோ ஒரு பட்டவன் நம்மளை பின்தொடர்ந்து வருகிறான்.
அப்படியே தானே.
அண்ணா, ஏய் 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 ஏய்,
வார்த்தை
உனக்கெல்லாம்
இவளை பார்த்தா, இவளை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி இருக்குது? எப்படிடா இருக்குது?
ரொம்ப என்னையதான் பாக்குறான் தெரியும்.
பஞ்சரிசி பல்ல அழகி, பால் போல பல்ல அழகி, பஞ்சரிசி பல்ல அழகி, பால் போல பல்ல அழகி, சின்ன தொடை அழகி கண்ணம்மா, நீ சிரித்தாலும் எங்க போயிட்டான்?
என்னடா போய் போய் போய்
எல்லாருக்கும் நாலு நாள் ஓடு.
டேய்
போறா.
போடு போடு.
நீ வர வர.
உனக்கே பண்ணாக்கிட்டு ஆனந்த் இருக்கு பாரு புது புதி. அதுக்கு எங்க பெரியவங்க எவ்வளவு பரவாயில்ல, அவனா நான் மரத்தை சேமிக்கிறான், நீ என்னவே செய்யல.
எப்பயுமே சொல்றேன். ஏய், எப்படி
எப்படி?
இது வரைக்கும் நம்ம இந்த வனத்துல இப்படி ஒரு பெண்ணு
ஆ, ஆமா
டேய் டேய், உங்களுக்கு காதலா செய்ய காதலா
பார்த்ததே கிடையாது.
ஆமா ஆமா. ஏய் ஏன்னா
ஏய்,
அண்ணனுக்கு அடக்கிறதுக்கு ஆகலப்பா.
அதெல்லாம் வேணாம்.
ஏன்னா என்ன எப்படி இருக்குது?
ஏய்,
எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு தெரியுமாடா?
ஆய்
ஏய், வானத்தில் நிலவை கண்டேன், வனத்தில் இந்த பெண்ணை கண்டேன்.
போடுகிறா தன்சேர சும்மா போட்டு அடிங்க. அடி அடி அடி.
ஏன்னா ஒண்ணுமே மாட்டேன்னு ஒண்ணும் கூட ஒண்ணுமே பண்ண முடியல.
கூட முடியல, ஒண்ணும் கூட.
ஏய்,
போன் பண்றா.
அப்படி இருந்தாலும் இப்படி எங்களை விடாமல் துரத்தி கொண்டு வருகிறார்.
ஏய்
நாங்களோ கைலாயத்தில் வாழக்கூடிய பரமக்கடவுளுக்கு பணிவிடை செய்து வரக்கூடியவர்கள். ஒவ்வொரு நாளும் இந்த நந்தவனத்தில் பிருந்தாவனத்தில் வந்து மலர்களை பறித்து பூஜித்து வருவது வழக்கம்.
இந்த மாதிரி ஏய்
நீ யாரா வேணா இருந்துக்கோ.
ஏய் இரு, இந்த மாதிரி ஏய் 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 இரு.
அப்படி இருந்தாலும் நீங்க யாரு?
ஏய்
நீ சிவபெருமானுக்கு கூட போட்டி பண்ணு.
ஆமா, எப்படி அது?
நீங்களாம் சேர்ந்து மலரே பறிச்சும் போது சிவபெருமானுக்கு போட்டி பண்ணுங்க.
ஆமா,
நாங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு போட்டி பண்றோம்.
ஆமாடா, போட்டு பண்ணாடா.
பண்றது பண்றது. ஏய் அப்படின்னாலும் உன்னை பார்த்தா இன்னும் எப்படி இருக்குது எனக்கு? காதலான உந்தன் மீது வா வா வா, கட்டி முத்தம் ஒன்ற நீயா தா தா தா.
காதலான உந்தன் மீது வா வா வா. கட்டி முத்தம் ஒன்று நீயோ தா தா தா.
அகபாவம் கொள்ளாதடா. அகபாவம் கொள்ளாதடா. அகபாவம் கொண்டாமே அடித்துமே போகுவாய். அகபாவம் கொண்டாலே அடித்துமே போகுவாய்.
போடு போடு.
ஒரே சூரர்களே, நாங்களும் ஏலக்கன்னி மாதர்கள்.
ஏய், ஓஹோ.
எங்களிடத்தில் இப்படி அகபாவம் கொண்டு இப்படி தவறாக நடந்து வருவதை அழிந்து போயிருக்கோம்.
ஏய், ஏய், யாரு? ஏய், அட எத்தனை சொன்னாலும் திட்டது கேக்குது.
தம்பி,
அண்ணா.
ஏன்னா ஆடு பிறந்தவனுக்கு அறிவு கம்மி, சாப்பாடு புத்தி கம்மி.
ஏய், ஓஹோ, யாருக்கு சொல்றேன்னா?
அதனால சொல்றது கேளுங்க.
ஏய், ஏய்,
நான் வாழ்ந்துக்கிறேன், நீ முத்துக்கிட்டு அப்ப அதான் சொல்றது தெரியும்.
தம்பி, இப்ப நான் சமாளிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு பாதி உண்டு.
ஓஹோ.
நான் என்னையும் விட்டு கொடுத்துருவேன்.
ஆனா ஒரு வேலை ஒரு விஷயம், இதுல மட்டும் நீ விட்டு கொடுக்க மாட்டேன். பின்னாடி பூஜை நீ.
ஏய் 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 போ தம்பி, ஒன்றும் சொல்ற மாதிரி நாங்களும் மும்மூர்த்தி தேவரை போல நாங்களும் 3 பேர் இருக்கிறோங்க.
இதை புடிச்சு. ஏய், இவ கூட டூயட் பண்ண.
நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? 5 பேர். 5ல ஒண்ணு எனக்கு மாம்பழம். நம்ம 7 பேர். 7ல வந்து 3 கிலோ. ஒரு நாள் 24 மணி நேரமா.
200 தான்.
அதனால பார்த்தா உங்களை பார்த்தா எப்படி தெரியுமா? சாயங்கால நேரம் மாத்தி ஏ சந்திக்கா இரவு மாத்தி சந்தோஷம்.